அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டில் எதிர்மறையான விஷயம் இருக்குது, ஒரு வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படின்னா நம்மளால் அது எளிதில் கண்டுபிடிக்கலாங்க. பொதுவாகவே வீடுன்னு எடுத்துக்கிட்டால் தெய்வ சக்தி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அங்கே கெட்டதாகவே நடக்குது, அவங்க மன நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த எதிர்மறை ஆற்றலை கண்டுபிடிக்கணும். அதுக்கு தகுந்தாற் போல் நாம் நடந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ சக்தியை நம்ம வீட்டில் நிலைக்க வைக்கலாம். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செங்கல் சிமெண்டால் ஆனது மட்டும் கிடையாது. நாம் அந்த வீட்டில் நுழையும் போது நமக்கான நிம்மதியும் பாதுகாப்பும் தரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கோவிலில் இருந்தால் எவ்வளவு ஒரு நிம்மதியான மனநிலையை உணர்வோமோ அப்படி தான் நம்ம வீடும் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டில் நுழையும் போதே ஏகப்பட்ட சண்டை, பிரச்சனை, மன அமைதி இல்லாதது, நாளைக்கு என்ன நடக்க போதோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் தான் இருக்குது. அந்த எதிர்மறையான சக்திகளை வெளியேற்ற நாம் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களும் உங்கள் வீட்டில் எதிர்மறையான விஷயங்களை உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையோ அல்லது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையோ இரண்டு முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் தடைகளும் இருந்துக்கிட்டே இருக்குங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஒரு வீட்டில் நேர்மறை அதிர்வுகளும் தெய்வங்களும் குடிக்கொண்டு சுபத்துவத்தோடு இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலிலும் அருமையான வெற்றியும் மனநிறைவும் இருக்குங்க. நிம்மதியாக இருப்போம். ஆனால் சில பேருடைய வீட்டில் அப்படி இல்லாமல் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்படலாம். அவர்களுடைய உறவில் பல்வேறு கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் ஏற்படலாம். இப்படி வீட்டில் மோசமான பலன்களை தரக்கூடிய எதிர்மறை சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத மூன்று பச்சை எலுமிச்சை பழங்களை வைத்து நாம் உறுதி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் எலுமிச்சை பழங்களை வைத்து நாம் எதிர்மறையான ஆற்றலை நீக்கி எப்படி வளமோடு வாழலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நாம் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது எப்போதுமே ஒரு பச்சை எலுமிச்சையை நம்ம பையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் வீட்டுக்கு வந்து அந்த எலுமிச்சையை பார்க்கும்போது அது நன்கு காய்ந்திருப்பின் உங்களுடைய உங்களை நோக்கி அதிக எதிர்மறை சக்திகள் வந்திருக்கிறத உணர முடியும். உடனே அதை நம்ம தூக்கி எறிஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை அறிந்து கொள்ளவும் அதை வெளியேற்றவும் இது போன்ற ஒரு விஷயம் உண்டு. ஒரு எலுமிச்சை பழத்தை நான்கு பகுதியாக அறுத்து அதை உப்பு பரப்பி ஒரு தட்டு நடுவில் வைக்கலாம். அதனை உங்களுடைய கட்டிலுக்கு அடியில் வச்சுடுங்க. மறுநாள் அந்த எலுமிச்சையும் உப்பும் உங்களுடைய கைகளால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தூக்கி எறிஞ்சிடுங்க. இப்படி செய்கிறதால வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்தி விலகி வீட்டில் சுபிட்சம் நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் மூன்று எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை ரெண்டாக வெட்டி நம் வீட்டின் பல்வேறு இடங்களில் வைக்கலாம். இப்படி வைத்த எலுமிச்சம் பழங்கள் மஞ்சளாகவோ அல்லது கருமையாகவோ மாறினா அதனை உடனே தூக்கி எறிந்துடுங்க. அதே இடத்துல வேறொரு புதிய எலுமிச்சையை வெட்டி வைக்கலாம். தூய்மையான மழை நீரில் எலுமிச்சம்பழ தோலை மட்டும் போட்டு கொதிக்க வைங்க. இதை வீடு முழுவதும் தெளித்தா வீட்டுக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள்லாம் நீங்கி சுபத்துவம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் ஏதேனும் ஒரு மேஜை மீது கண்ணாடி கிண்ணம் டம்ளரில் மூன்று எலுமிச்சை வைக்கிறதால வீட்டில் உறவுகள் வலுப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதே போல் நாம் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது எப்போதுமே பச்சை எலுமிச்சம் வச்சுக்கணும்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்ம செய்வதால் எதிர்மறையான சக்திகள் எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து போயிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை அறிந்து கொள்வதற்கு, அதை வெளியேற்றுவதற்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை நான்கு பகுதியை அறுத்து நம்ம முன்பு பார்த்தது போல் உப்பு பரப்பி ஒரு தட்டின் நடுவில் வைக்கணும். அதனை நம்மளை கட்டு கட்டிலுக்கு அடியில் வைக்கும்போது கண்டிப்பாக எதிர்மறையான விஷயங்கள்லாம் நீங்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு பீங்கான் கூடையில் ஒன்பது எலுமிச்சை பழங்களை வைத்து குளிர்சாதன பெட்டியில் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது ஒரு எலுமிச்சை நடுவில் மற்றவை எல்லாமே அதை சுற்றி இருப்பது போன்று வைக்கலாம். இப்படி செய்வதால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேஜையில் அல்லது நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்துல அவங்களுடைய மேஜையின் மீது மூன்று எலுமிச்சை பழத்தை எப்போதும் வைத்துக்கொள்வது நல்லது. இது காய்ந்ததும் அதை மாற்றி விடலாம். இதன் மூலமாக நேர்மறை சக்தியும் செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம ஒரு எலுமிச்சையை வைத்து நம்ம வீட்டில் எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்குதா இல்லையா, அதுக்கு நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்படி நீங்களும் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்களும் செய்து பாருங்கள். இதோடு நாம் வீட்டில் தெய்வம் இருந்தால் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? தெய்வம் இருக்கிறதுக்கான சில அறிகுறிகள் என்ன, அதை நம்ம எப்படி உணரலாம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பிட்டு இந்த தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா வீட்டில் சில இடங்களுக்கு போனால் திடீரென ஒரு ஒரு சில்லுன்னு ஒரு உணர்வு வரும். அப்படி வரும்போது யாரோ இருக்கிறது போல் ஒரு உணர்வு வரும், யாரோ தொடுவது போன்ற ஒரு ஸ்பரிசம் நமக்கு வரும். தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டுமே அதை நம்மளால் உணர முடியும். தீய சக்திகள் ஒரு வேளை இருந்து நம்மளை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல் இருக்கும். நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கப்படக்கூடிய தீபத்தை வைத்து கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் உங்கள் எங்கள் உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களை வச்சே தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு தீபத்தினுடைய சுடர் வெள்ளை நிறத்தில் இருக்குது அப்படின்னா அந்த சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கே இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல் காற்றே அடிக்க அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவது, படபட என சத்தம் போடுறது போல் இருந்தால் தெய்வ சக்தி உள்ளது உறுதி செய்து கொள்ளலாம். அதே தீய சக்தி இருந்தால் ஏற்றக்கூடிய தீபம் அணைந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கும்போது சாதாரணமாகவே நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க, அந்த கடனை வந்து சட்டுன்னு நீங்கள் நினைத்த மாதிரியே திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் இருக்கிறனால தான் அதெல்லாம் நடக்குது. அப்படி உங்களை சுற்றி கெட்டது இருக்குது அப்படின்னா அந்த கடன் அடையவே அடையாது, அது நீண்டு கொண்டே போகும். அதனால் நீங்கள் பல கஷ்டங்கள் அடைவீங்க. அதே போல் யாவுமே நம்பிக்கை அடிப்படையில் தாங்க எல்லாமே நடக்குது. நம்ம வீட்டில் அந்த அறிகுறிகள்லாம் தென்பட்டால் உங்கள் வீட்டில் ஒரு விதமான மன அமைதியும் நேர்மை எண்ணங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னும் தெய்வீக சக்தி நம்மோடு எப்போதுமே அருள்பாலித்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தமும் இதுதான் சொல்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக இவை மேலும் உங்களை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை அளித்து தெய்வீக ஆற்றலை ஈர்த்து குடும்பத்தில் சுபிட்சத்தையும் தனி மனித ஒழுக்கத்தையும் சாதிக்க முனைப்பு கொடுக்கக்கூடியதாகவும் தெய்வீக சக்தி எல்லா வீட்லேயும் இருக்கிறது கிடையாது. இந்த அறிகுறிகள் இல்லை, இதற்கு மாறாக மாறாக உங்கள் வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்கு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குதான்னு நீங்கள் வந்து ஒரு கவனித்து பாருங்கள். முக்கியமாக ஒரு துளசி செடி வளர்த்துட்ருக்கீங்க, திடீர்னு அந்த துளசி செடி நல்லா செழிப்பாக வளராமல் காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் அதை நாம் அப்படி ஆனது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது, சாமிக்கிட்ட போய் எந்த தவறு செய்திருந்தாலும் அதுக்கான ஒரு பலனெல்லாம் எனக்கு வந்து மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறது, வேண்டுதல் வைக்கிறது, பூஜை புனஸ்காரங்கள் கடைப்பிடிக்கிறது, இவையெல்லாம் செய்யலாம். இப்படி தெய்வம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த தெய்வம் அவர்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு வே நாம் அந்த அறிகுறிகள்லாம் எதுவுமே தென்படலை அப்படின்னு சொன்னால் எப்படி நாம் இந்த தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அழுகிடுச்சுன்னா எதிர்மறையான ஆற்றல் இருக்கிறதாகவும் அர்த்தம். இதை நாம் புரிஞ்சுக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறது உண்மையா பொய்யா, அப்படி இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறியெல்லாம் கிடைக்கும், இது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.